Hi guys, it's Tuesday morning. Happy morning. எல்லோரும் வளமாக இருக்க நான் செய்ய போகிறேன் வல்லாரக்கீரை. வல்லாரக்கீரையில் ஞாபக சக்தி மட்டும் இல்லைங்க, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வல்லாரக்கீரை கசக்குதுன்னு சமைக்க மாட்டாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் வெங்காயம் ஒரு புடி, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. கீரையை நல்லா கிள்ளிட்டு அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சாதா வெங்காயம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி தேவையான காரத்துக்கு ஏற்றப்ப உங்களுக்கு மிளகா அளவை போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக கொடுங்க, நல்லது. கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்த உடனே கீரையை போட்டுருங்க. இன்னொரு விஷயம், இந்த கீரை வந்து வேக லேட் ஆகும், அதனால் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி மீந்தால் கூட நம்ம சால்ட்டு போட்டு குடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேட் ஆகும், நல்லா வெந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வேக விடுங்க கீரையை. நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வேக வைங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட தப்பில்லை, அதில் நம்ம சால்ட்டு போட்டு குடிச்சிடுங்க. ஏன் ஸ்ட்ரென்த்தை வே வேஸ்ட் பண்ணோம். இது மாதிரி நல்லா வெந்துடணும் கைஸ். வெந்தால் தான் கீரை நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ கீரை வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் மண் சட்டியில் நான் மிக்சி ஜாரில் தான் அடிக்க போகிறேன். கீரை போட்டுட்டு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை கீரைக்கு ஏற்றாற் போல் போட்டுருங்க. சால்ட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. வேண்டுறவங்க புளி போடுங்க. நாங்கள் புளிப்பு தக்காளியோட புளிப்பே போதும்னு விட்டுட்டேன். கொஞ்சம் புளிப்பாக தேவைப்படணுன்னா கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி மிக்சிலே அரைச்சிட்டேன். இப்போ வந்து கடுகு ஜீரகம் தாளித்து கொட்ட போகிறேன். கடுகு ஜீரகம் தாளித்து கொட்டிட்டு இறக்கிட வேண்டியது தான். கீரை வல்லாரக்கீரை மசியல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.